குளித்தலை சாலை பாதுகாப்பு வார விழாவை ஒட்டி தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன பேரணி. கரூர் மாவட்டம் குளித்தலை போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் சாலை பாதுகாப்பு வார விழாவை ஒட்டி தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் விழிப்புணர்வு பேரணி நடந்தது. இந்த பேரணி குளித்தலை பெரிய பாலத்தில் விழிப்புணர்வு பேரணியை குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமை வகித்து பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு காவல் ஆய்வாளர்கள் குளித்தலை உதயகுமார், தோகைமலை ஜெயராமன், மாயனூர் முருகேசன், போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் சரவணன், பாஸ்கர் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து போக்குவரத்து ஆய்வாளர் அசோகன் துண்டு நோட்டீஸ்கள் வழங்கி பொதுமக்கள் அனைவரையும் சாலை விதிமுறைகளை கடைபிடித்து பாதுகாப்பான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த விழிப்புணர்வு இருசக்கர வாகனம் பெரிய பாலத்தில் இருந்து பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த நீதிமன்றம், அரசு தலைமை மருத்துவமனை வழியாக சுங்ககேட் வரை சென்று பின்னர் காவல் நிலையம், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வழியாக பேருந்து நிலையத்தில் விழிப்புணர்வு பேரணி முடிவுற்றது. தொடர்ந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கும் பேருந்தில் பயணம் செய்யும் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் இருசக்கர வாகனம் ஓட்டும் பொதுமக்கள் அனைவரும் தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும், விபத்து இல்லா மாவட்டமாக கரூர் மாவட்டம் திகழ வேண்டும், அனைவரும் தலைக்கவசம், நான்கு சக்கர வாகனத்தில் பெல்ட் அணிந்தும் சாலை விதிமுறைகளை கடைபிடித்து பயணிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியில் அனைத்து காவல் நிலைய காவலர்கள், தனியார் இருசக்கர வாகன ஏஜென்சிகள், Hero, TVS, Honda, Suzuki, Royal Enfield, Vaibhav, Bajaj நிறுவன பணியாளர்கள், பொதுமக்கள் தலைக்கவசம் அணிந்து பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை குளித்தலை போக்குவரத்து காவல் நிலையம் ஏற்பாடு செய்திருந்தது.
ஆ புள்ள, ஆ அப்படிலாம் இல்லை புள்ள. அதான் அந்த கஞ்சான்னு வந்து ஆரம்பித்தாங்க, உடனே கூட்டம் போட்டு பேசினேன். இன்னும் ஒரு வாரம் போதும். இன்றைக்கி நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நிர்வாகம் மாறும், நிர்வாகம் நாங்கள் வந்துடுவோம். அதை வந்து நானே கூட்டி போலீஸை வச்சு அழகாக ஒரு அவேர்னஸ் கொடுத்து அது பண்ணிடலாம். அது உங்கள் மூலியமாக கொண்டு வந்துடுறேன். அப்படி வாய்ப்பு அப்படிலாம் விட மாட்டோம்.
கண்காணிப்பாளர் அவர்களுடைய தலைமையில் அந்த கம்பெனிக்காரவங்க கலந்துக்கிட்டதில் ரொம்ப thanks. எல்லாரும் வந்திருக்கீங்க. நல்லா நல்லா இருந்துச்சு, நல்லா நீட்டாக பண்ணியிருக்கீங்க.
இளைஞர்களுக்கும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடத்துகிறாங்க. அது சம்மந்தமாக நம்ம கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் ஆணைக்கிணங்க இங்கே நம்ம குளித்தலை உட்கோட்டத்தில் பண்ணுறோம். இப்போ நமக்கு முக்கியமான குறிக்கோள் வந்து விபத்தை குறைக்கணும். விபத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, விபத்து குறைக்கிறதுக்கான வழிமுறை சொன்ன மாதிரி ஹெல்மெட் போடணும், சீட் பெல்ட் போடணும், வேகமாக போகக்கூடாது. குறிப்பிட்ட எந்த இந்த ரோட்டில் எந்த வேகம் குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த வேகத்தில் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதை எல்லாரும் பின்பற்றணும். விபத்து இல்லாத கரூர் மாவட்டத்தை உருவாக்க எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.